ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் எல்லோரும் தீபாவளி பண்டிகையை விமரிசையாக கொண்டாடினோம். அதே சமயத்தில் என்னுடைய மனசு அண்டை நாடுகளிலுடைய நம்முடைய இந்து மக்கள் தீபாவளியை கொண்டாடி இருப்பார்களோ என்கிற சந்தேகம் வந்து வருந்துகிறது. பார்ட்டிஷன் ஆனபோது என்னாச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் ஒன்று இந்துஸ்தான் ஆயிற்று, இன்னொன்று பாகிஸ்தான் ஆயிற்று. இதை பிரித்தவர்கள் பாகிஸ்தானை விரும்பிய மக்கள், இஸ்லாமியர்கள். அவர்களெல்லாம் பாகிஸ்தானுக்கு செல்ல வேண்டும் என்பதில் உறுதியாக இல்லை போல் இருக்கிறது. அதே சமயத்தில் பாகிஸ்தானில் உள்ள இந்து மக்களும் இந்தியாவுக்கு வரவழைக்க வேண்டும் அப்படிங்கிறதுல தீவிரம் காட்டவில்லை போல் இருக்கிறது அப் அந்த சமயத்தில் இருந்த நாட்டை ஆண்டவர்கள். அதன் காரணமாக நாம் பல சோதனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம். பாகிஸ்தானில் உள்ள இந்திய மக்கள் சிறு சிறிதாக அழிக்கவே பட்டு விழா பட்டு விட்டார்கள். அதுமாதிரி பங்களாதேஷ்லேயும் நாங்கள் பார்க்குறோம். இப்போது இந்து மக்களுக்கு எதிராக அரசாங்கமே செயல்படுவது போல் தோன்றுகிறது. ஆனால் இந்தியாவில் பாகிஸ்தான் வேண்டும் என்று கேட்ட இஸ்லாமியர்கள் எவ்வாறு இருக்கிறார்கள் பாருங்கள். அவர்களுக்கு விசேஷ சலுகைகள் தரப்படுகின்றன கவர்மெண்ட்டு. ஏன் காரணம், எதுக்காக செய்யணும்னு தெரியாது. அப்போ சட்டத்திற்கு புறம்பான பல காரியங்களில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். இது என்ன பட்டுவாடா, இது என்ன பாகப்பிரிவினை? ஸோ இந்தியாவுக்கு பல வெற்றிகள் இப்பொழுது கிடைத்திருக்கின்றன. பல துறைகளில் இந்தியா சாதனை படைத்திருக்கிறது. பொருளாதாரத்தில் மிகவும் முன்னேறி இருக்கிறது. ஆனால் பாகிஸ்தானுடைய நிலைமை என்ன என்று நமக்கு தெரியும். இந்த வெற்றிகளை கொண்டாடுகின்ற இதே சமயத்தில் நாம் நம்முடைய ஒரு பெரிய தோல்வியையும் ஒத்துக்கொள்ள வேண்டும். இந்தியாவில் இருக்க வேண்டிய இந்துக்கள் பாகிஸ்தானிலோ பங்களாதேஷிலோ இருக்கும் பொழுது அவர்களுடைய அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய பாதுகாப்பை இந்திய நாடு எந்த சமயத்திலும் சரி உறுதி செய்யவில்லை. அவர்களை அழிய விட்டிருக்கிறது இந்தியா. ஏதாவது செய்திருக்கலாம், ஒன்றும் செய்யவில்லை. இது என்னை பொறுத்தவரையில் இந்தியாவுக்கு பெரிய தோல்வி. தன் மக்களை காப்பாற்ற முயலாத இந்திய அரசுக்கு இது தோல்வியை தவிர்த்து வேறு என்ன? இதுதான் இந்தியாவின் வெற்றியும் இந்தியாவின் தோல்வியும் என்று இந்த தீபாவளி என்று நான் நினைப்போம். நம்மால் என்ன செய்ய முடியும் என்று தெரியாது. ஆனால் ஒத்துக்கொள்ளுங்கள், இந்தியா எல்லா வகையிலும் வெற்றி பெறவில்லை. இதில் மிகவும் பெரிய தோல்வியை தழுவியிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.